Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Dindigul மாவட்டம் பழனியில் நிர்மல்குமார் என்பவருக்கு சொந்தமான செல்போன் விற்பனை செய்யும் கடையில் பூட்டை உடைத்து இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் செல்போன்களை திருடிச் சென்ற நபரை போலீசார் தேடி வருகின்றனர். நள்ளிரவில் கடைக்கு வந்த ஆசாமி கடப்பாறை போன்ற கம்பியால் பூட்டை நம்பி உடைத்த காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளன.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.